திருச்சியில் கடந்த ஏப்ரல் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவின்படி அனைத்து எல்பிஜி சிலிண்டர் டெலிவரிமேன் தொழிற்சங்கம் சார்பாக சிலிண்டர் லோடுமேன்கள் முதல் அலுவலக பணியாளர்கள் வரையிலான அனைத்து சிலிண்டர் டெலிவரி தொழிலாளர்களுக்கும் சட்டப்படியான கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி திருச்சி தொழிலாளர் உதவி ஆணையர் வரம்பிற்குட்பட்ட திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், புதுக்கோட்டை ஆகிய மாவட்டங்களில் உள்ள அனைத்து கேஸ் ஏஜென்சிகளுக்கும் கோரிக்கை மனு அனுப்பி வைக்கப்பட்டதுடன் அதன் நகல்கள் சென்னை தொழிலாளர் ஆணையர் அவர்களுக்கும் திருச்சி தொழிலாளர் உதவி ஆணையர் சமரசம் அவர்களுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டது. சட்டப்படி நிர்ணயிக்கப்பட்ட குறைந்தபட்ச ஊதியம் முழுமையாக வங்கி மூலம் வழங்கப்படுவதுடன் ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை அரசு நிர்ணயிக்கும் குறைந்தபட்ச அகவிலைப்படி முறையாக தொடர்ந்து உயர்த்தி வழங்கப்பட வேண்டும். சட்டப்படி வழங்க வேண்டிய வாரத்திற்கு ஒரு நாள் சம்பளத்துடன் வார விடுமுறை வழங்க வேண்டும். சட்டப்படி வழங்க வேண்டிய அரசு விடுமுறை நாட்களுக்கு சம்பளத்துடன் விடுப்பு வழங்கப்பட வேண்டும். சட்டப்படி வழங்க வேண்டிய வருடத்திற்கு பதினைந்து நாட்கள் சம்பளத்துடன் கூடிய வருடாந்திர விடுப்பு வழங்கப்பட வேண்டும். சட்டப்படி சம்பளத்துடன் வழங்க வேண்டிய வருடத்திற்கு பனிரெண்டு நாட்கள் சம்பளத்துடன் மருத்துவ விடுப்பு வழங்கப்பட வேண்டும். சட்டப்படி சம்பளத்துடன் வழங்க வேண்டிய வருடத்திற்கு பனிரெண்டு நாட்கள் சம்பளத்துடன் தற்செயல் விடுப்பு வழங்கப்பட வேண்டும். சிலிண்டர் டெலிவரி செய்வதற்கான வாகனம், அதற்கான எரிபொருள் செலவை ஏஜென்சிகள் ஒவ்வொரு சிலிண்டருக்கும் ஆயில் நிறுவனத்திடமிருந்து வாங்கும் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் கட்டணத்திலிருந்து ஏஜென்சிகளே ஏற்பதுடன் டெலிவரி வாகனத்தை ஓட்டுவதற்கு தனியே வாகன ஓட்டுநரை ஏஜென்சியே நியமிக்க வேண்டும். ஒரு நாளில் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் எந்த நேரமும் சிலிண்டர் டெலிவரி செய்ய வேண்டும் என்ற தற்போதைய நடைமுறையை கைவிட்டு சிலிண்டர் டெலிவரி தொழிலாளர்களுக்கு சட்டப்படியான எட்டு மணி நேர பணி நேரம் துவங்கும் நேரமும் முடியும் நேரமும் வரையறுக்கப்பட வேண்டும். சிலிண்டர் டெலிவரி தொழிலாளர்கள் பணி செய்யும் இடமான ஏஜென்சியின் அலுவலகம் மற்றும் குடோன்களில் குடிநீர், கழிப்பறை, ஓய்வறை உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் செய்து தரப்பட வேண்டும். சிலிண்டர் டெலிவரி தொழிலாளர்களுக்கான சீருடை மற்றும் பாதுகாப்பு உபகரணங்களும் அவற்றை பராமரிப்பதற்கான செலவு தொகைகளும் வழங்கப்பட வேண்டும். சிலிண்டர் டெலிவரிக்காக வீட்டிலிருந்து வரும்போதும், வேலை முடித்து வீட்டுக்கு போகும்போதும், சிலிண்டர் டெலிவரி செய்யும் போதும், சிலிண்டர் பரிசோதனை செய்யும் போதும் எதிர்பாராத விதமாக விபத்து ஏற்பட்டு உயிரிழப்போ காயமோ ஏற்பட்டால் அதற்கான முழு இழப்பீட்டையும் மருத்துவ செலவுகளையும் கேஸ் ஏஜென்சி நிர்வாகமே முழுமையாக ஏற்க வேண்டும். ஒவ்வொரு நுகர்வோர்களுக்கும் அவர்கள் முன்பதிவு செய்வதன் அடிப்படையில் கேஸ் சிலிண்டர் விநியோகம் செய்யப்படுகிறதா என்பதை உறுதிப்படுத்த தற்போது நடைமுறையில் இருக்கும் DAC Feedback முறையை கைவிட்டு ஆயில் கார்ப்பரேஷன் நிறுவன அதிகாரிகள், வழங்கல் துறை அதிகாரிகள், நுகர்வோர்கள், பாதுகாப்பு அதிகாரிகள் மூலம் கண்காணிக்கப்பட வேண்டும். பயோமெட்ரிக் பதிவு செய்தல், இகேஒய்சி புதுப்பிப்பு செய்தல், நுகர்வோர்களின் கேஸ் இணைப்பை மேனிட்டரி செக்கப் செய்தல், அதன் அடிப்படையில் அடுப்பு, டியூப் போன்ற பொருட்களின் காலாவதி தேதியை துல்லியமாக கணக்கில் கொண்டு அதனை மாற்றம் செய்து தருதல், கேஸ் கசிவு ஏற்படும் போது உடனே அதனை சரி செய்து நுகர்வோர் நலனை பாதுகாத்தல் போன்ற இன்றியமையாத பணிகளை செய்வதற்கு ஒவ்வொரு கேஸ் ஏஜென்சிகளிலும் குறைந்தபட்சம் மூன்று மெக்கானிக் பணியாளர்களையும், கன்சியூமர்கள் அதிகமாக இருக்கும் பட்சத்தில் அதற்கேற்ப அதிக நிரந்தர மெக்கானிக் தொழிலாளர்களையும் பணி அமர்த்தி அவர்களுக்கு முறையாக பயிற்சி வழங்கி நுகர்வோர்கள் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும். சிலிண்டர் டெலிவரி தொழிலாளர்களுக்குள் உதவிகள், தற்காலிகம் என்கிற எந்தவித பாகுபாடும் இல்லாமல் நுகர்வோர்களுக்கு சிலிண்டர் டெலிவரி செய்யும் தொழிலாளர்கள், mechanic, driver, godown keeper, cylinder லோடுமேன்கள், அலுவலக பணியாளர்கள் அனைவரையும் பணிமூப்பு அடிப்படையில் அந்தந்த கேஸ் ஏஜென்சியின் தொழிலாளர் பெயர் பட்டியலில் சேர்த்து அனைவருக்கும் அடையாள அட்டை வழங்கப்பட வேண்டும் ஆகிய கோரிக்கைகளை முப்பது நாட்களுக்குள் சம்பந்தப்பட்ட கேஸ் ஏஜென்சிகள் நிறைவேற்றி தராத பட்சத்தில் பொதுக்குழுவை கூட்டி வேலை நிறுத்தம் அறிவிப்பது என்றும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது.